மஞ்சள் கயிறுல அணியிறது தான் ரொம்ப சிறப்பு. செயின் நீங்க எத்தனை நாள் போட்டுங்க, ஆனா மஞ்சள் கயிறுன்றது தாலி தான் வந்து ரொம்ப முக்கியம். குறிப்பா அதுல நீங்க எத்தனை காசு மாலை இருந்தாலும் அதுல ஒரு மஞ்சள் இருக்கணும், கொம்பு மஞ்சள் இருக்கணும். இதுதான் சாஸ்திரம். அது கிருமி நாசினியும் கூட மஞ்சள். அதனால இப்ப ஃபேஷன்றதால யாருமே மஞ்சள் கயிறையும் போடுறது கிடையாது, ஃபுல்லா செயின்லேயே கோத்துக்கிறாங்க. மஞ்சள்ல தாலி இருக்கணும். நம்மளுடைய பிள்ளைகள் வந்து நல்லா இருக்கணுன்ற அந்த தொடர்பு நான் இப்ப சொல்லிய தொப்புள் கொடி, அதுதான் தாலி கொடியோட சேர்ந்தது. அப்படிதான் இருக்கணும். தாலி இது முடிக்கும் தான் இருக்கணும். இப்ப பாருங்க, இங்க தெரியாம யாருமே ஜாக்கெட்ல இது பண்ணிக்கிறது நிறைய பேர் வந்து தவறான விஷயம்னு சொல்ல முடியாமா. தங்கத்துக்கு என்னைக்குமே தங்கம் சுட்டாலும் தங்கம் தான். சோ அது வந்து அவங்களுடைய அறியாமை நிலையை காமிக்குது. அவங்களுக்கு வந்து அவங்களால செல்வம் சேர முடியல. அதுக்குதான் நான் சொன்னேன், நீங்க வந்து தாலி கயிறை மஞ்சள்ல வச்சீங்கன்னா செயினை போய் வைக்கலாம். தாலியை நீங்க அடகு வைப்பீங்களா? முடியாது. ஒரு சின்ன இரும்பு வந்து சனி. அப்ப அங்க போய் பணம் வச்சா என்ன ஆகும்? கல்லாப்பெட்டியில வச்சீங்கன்னா இப்ப மேஜர் நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல கூட என்ன இருக்கும், இரும்பு தான் இருக்கும். ஆக மொத்தம் பணம் போய்கிட்டு தான் இருக்கும். அது நிக்கிறதுக்கு வழின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அது அவங்களுடைய ஜாதக தொடர்புல வச்சுதான் பணம் நிக்கிறதுக்கு என்ன வழி. பத்து வருஷமா ஏன் பக்கா காதலிச்சுட்டு வர, ஏன் கல்யாணம் பண்ண? இல்லை சார், எனக்கு ரெண்டு சிஸ்டர் இருக்கு, அவங்களை நான் படிக்க வைக்கணும். சரி, பொண்ணுகிட்ட கேட்டேன்னா எனக்கும் வந்து ரெண்டு தம்பிங்க இருக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கையை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இவங்க வராங்க. கரெக்டா பத்து வருஷம் கழிச்சு திருமணம் பண்றாங்க. இது உண்மையில நடந்தது, நிறைய நடந்திருக்கு, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. எட்டு வருஷம் கல்யாணம் பண்ணி இப்ப இவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த ஈர்ப்புல இவங்க திருமணம் காதல் வந்து பண்ணிக்கிட்டே வருவாங்க. அந்த தாலின்றதை கட்டும் போதுதான் இவங்களுக்குள்ள அந்த கணவன் மனைவி உறவுன்றது ஒட்டி கொள்ளுது. அப்பதான் ஆரம்பிக்கும் பிரச்சனை. ஒரு சிலவங்களுக்கு மரணமே நிகழும். அது முடிக்கும் இதுதான் என்ன கேட்பாங்க, ஏழு வருஷம் நல்லா தானே சார் இருந்தார் எங்க வீட்டுக்காரு, தாலி கட்டி குழந்தை பிறக்கிறதுக்குள்ளே இல்ல கரெக்ட் அப்படின்னு கிடையாது.
இது என்னவோ அதுதான் நடக்கும். ஜாதக கணிப்புப்படி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும்.
அந்த விதி தான் இவங்களை இந்த ஜாதகத்து கூட இந்த ஜாதகத்தை சேர்த்து வைக்குது. இது அவங்களுடைய கர்மா கணக்குல தான் வர்றது. கர்மான்றது உண்மையிலே உண்டு, ரொம்ப சக்தி உள்ளது. அதை நம்ம
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளிக்க இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் வி பி ராஜா அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா மஞ்சள் கயிறுல தாலி போடுறது யாருமே இல்லை, செயின்ல போட்டுட்டு மாத்திடுறாங்க. மஞ்சள் கயிறுல தான் போடணுமா இல்ல செயின்ல போடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லையா சார்?
இப்ப ஒரு சிலவங்க மஞ்சள் கயிறுலேயே செயின், அந்த தாலியை கோக்குறது மட்டும் மஞ்சள் கயிறு வச்சுப்பாங்க, மீதியெல்லாம் செயினா இருக்கும். அது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் உங்களுக்கு பலன். மஞ்சள் கயிறுல அணியிறது தான் ரொம்ப சிறப்பு. செயின் நீங்க எத்தனை நாள் போட்டுங்க, ஆனா மஞ்சள் கயிறுன்றது தாலி தான் வந்து ரொம்ப முக்கியம். குறிப்பா அதுல நீங்க எத்தனை காசு மாலை இருந்தாலும் அதுல ஒரு மஞ்சள் இருக்கணும், கொம்பு மஞ்சள் இருக்கணும். இதுதான் சாஸ்திரம். அது கிருமி நாசினியும் கூட மஞ்சள்.
அதனால இப்ப ஃபேஷன்றதால யாருமே மஞ்சள் கயிறையும் போடுறது கிடையாது, ஃபுல்லா செயின்லேயே கோத்துக்கிறாங்க. அது பொதுவா ரொம்ப தவறான விஷயம். மஞ்சள்ல தாலி இருக்கணும்
அதுவும் இல்லாம மஞ்சள் கயிறுல போடுற தாலி பெண்களுடைய தொப்புள் கொடி வரைக்கும் நீளமா போடணும் அப்படின்னு சொல்றதெல்லாம்.
கண்டிப்பா. கண்டிப்பாமா உண்மை. ஏன்னா நம்மளுக்கு தொப்பில் நாபின்றது வயிறு. சோ அதுக்கு வந்து நம்ம வாரிசு வம்ச விருத்தி, நம்மளுடைய பிள்ளைகள் வந்து நல்லா இருக்கணுன்ற அந்த தொடர்பு நான் இப்ப சொல்லிய தொப்புள் கொடி, அதுதான் தாலி கொடியோட சேர்ந்தது. அப்படிதான் இருக்கணும், தாலி இது முடிக்கும் தான் இருக்கணும். இப்ப பாருங்க, இங்க தெரியாம யாருமே ஜாக்கெட்ல இது பண்ணிக்கிறது நிறைய பேர் வந்து தாலி கட்டாத மாதிரி மெட்டியே போடுறது கிடையாது. சோ இந்த மாதிரி, ஏன்னா கலாச்சாரம் வந்து ரொம்ப வெஸ்டர்ன் கலாச்சாரம் வருது இல்லைங்களா, அதனால அவங்க எல்லாத்தையும் மாற்றுறாங்க, வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
அந்த மாதிரி செயின்ல போறவங்க கூட ஏதாவது ஒரு கஷ்டம் கஷ்டமான சூழல் வரும்போது அதை கொண்டு போய் அடகு வைக்கிறாங்க.
உம்
அது எந்த வகையில தவறான ஒரு விஷயம்?
தவறான விஷயம்னு சொல்ல முடியாமா. தங்கத்துக்கு என்னைக்குமே தங்கம் சுட்டாலும் தங்கம் தான். சோ அது வந்து அவங்களுடைய அறியாமை நிலையை காமிக்குது. அவங்களுக்கு வந்து அவங்களால செல்வம் சேர முடியல அப்படின்னும் போது தா அதுக்குதான் நான் சொன்னேன், நீங்க வந்து தாலி கயிறை மஞ்சள்ல வச்சீங்கன்னா செயினை போய் வைக்கலாம். தாலியை நீங்க அடகு வைப்பீங்களா? முடியாது. ஒரு சின்ன ஒரு கிராம் ரெண்டு கிராம் தாலியா இருந்தாலும் நீங்க வைக்க மாட்டீங்க, ஏன்னா கட்டுறதுக்கு பயம். அப்ப அவங்க எல்லாத்தையும் கோத்துட்டு திருப்பி மஞ்சள் கயிறை போட்டுட்டு அப்புறம் வந்து பண்றாங்க. பொதுவா அந்த மாதிரி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றதா இப்ப நான் உங்கள்கிட்ட சொன்னது. மஞ்சள் கயிறுன்றது தாலி தனியா இருக்கணும்.
எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனை எப்படி பாத்தீங்கன்னா கடன், ஆஹ் பண தொழில்ல நஷ்டம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ம்
அந்த பணத்தை நம்ம எப்படி கையாளணும்னு தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க.
ம்
உம் அதுல சில நம்பிக்கைகள்லாம் இருக்கும். சம்பளம் வாங்கின உடனே முதல்ல இந்த விஷயத்த வாங்கணும், அப்பதான் அந்த பணம் கரையாம இருக்கும் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் இருக்கும். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது எல்லாம் சொல்றதுதாம்மா. எப்படியா இருந்தாலும் அந்த செல்வம் வந்து நம்மள்ட்ட தங்காது. செல்வம்ன்றது சென்றுகிட்டே இருக்கிறது தான். பணம் இன்னைக்கு நம்ம சேர்த்து வைக்கலாம், இருந்தாலும் அதுக்குன்னு அதாவது எடுத்துட்டு வந்து சாமி கிட்ட தான் முதல்ல வைக்கணும். எந்த ஒரு சம்பளம் வாங்குறவங்க சரி, தொழிலாளி என்ன பண்ணுவான்? டெய்லியும் வருமானம், இப்போ ரிக்ஷா ஓட்டுறவன் ஆட்டோ ஓட்டுறவன் என்ன பண்ணுவான்? எப்படியும் பாக்கெட்ல தான் வைப்பான். அவன் எடுத்துட்டு போயிட்டு வச்சு என்ன, ஏன்னா இங்கதான் போறதுக்குள்ளாரே நம்மளுக்கு நாளைக்கு பத்து நாளைக்கு செலவு ரெடியா இருக்குதே, அதை போய் சாமி கிட்ட வச்சாலும் போகதான் செய்யும். அது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது. அந்த காலத்துல சொல்லுவாங்க. அதே பாத்தீங்கன்னா இரும்புலே வந்து நம்ம பணத்தை வைக்க கூடாது. ஆனா எல்லார் வீட்லயும் மர அலமாரி இருக்கா? இல்லம்மா, இரும்பு அலமாரி தான் இருக்கு. அப்ப அந்த சனி இரும்பு வந்து சனி. அப்ப அங்க போய் பணம் வச்சா என்ன ஆகும்? கல்லாப்பெட்டியில வச்சீங்கன்னா இப்ப மேஜர் நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல கூட என்ன இருக்கும்? இரும்பு தான் இருக்கும். ஆக மொத்தம் பணம் போய்கிட்டு தான் இருக்கும். அது நிக்கிறதுக்கு வழின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அது அவங்களுடைய ஜாதக தொடர்புல வச்சுதான் பணம் நிக்கிறதுக்கு என்ன வழி. அப்ப பணம் நிக்கிறதுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். தன குடும்ப வாக்குஸ்தானம் ரெண்டாம் இடம், பணம் வர்றது. அதுல தீய கிரகங்கள் இருந்தாலும் பணம் நிக்காது. ரெண்டுல ராகு இருந்துன்னா சொல்லுவேன், சார் உங்களுக்கு சம்பாதிச்சா ஒரு பைசா இருக்கு. ஆமா சார், எப்படி ஜோசி கரெக்டா சொல்லு, ஏன்னா அந்த தனஸ்தானத்தை வச்சு சொல்றது. சோ அது ஜாதகத்தில தொடர்பு உள்ளதுதான் பணம் வர்றதும் போறதும்.
இப்ப இருக்கக்கூடிய வீடுகள்ல பார்த்தோம்னா சண்டை அப்படின்னாலே உடனே தாலியை கழட்டி தூக்கி போட்டுறது, இல்ல நான் இந்த இடத்துல ஒர்க் பண்றனால என்னால அந்த தாலி போட்டுக்க முடியாதுன்னு சொல்லி கழட்டி வைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் எந்த வகையில பாதிப்பை ஏற்படுத்தும் சார்?
கணவனுடைய பிரிவு, கணவனுடைய ஆயுள் குறைவு, இது எல்லாமே வந்து இந்த நீங்க சொல்ற விஷயத்தெல்லாம் நடக்கும். இப்ப இந்த ஜோதிடத்துறையிலையும் என்னுடைய அனுபவத்திலையும் சொல்றேன், மஞ்சள் கயிறுன்றது ரொம்ப முக்கியமானது. இது நம்ம இந்து சமயத்தோடு ரொம்ப தொடர்பு உள்ளது. இப்ப மற்றவங்களை கிறிஸ்டியன் மோதிரம் மாத்திக்கிறாங்க, முஸ்லீம் வந்து மாலை போட்டுக்கிறாங்க, அது வந்து வேற. ஆனா இந்த தாலி வந்து நம்ம சமூகத்துல இந்து சமயத்துலதான் ரொம்ப புனிதமா பாக்குறாங்க. உதாரணத்துக்கு என்கிட்ட நிறைய பேர் இப்ப ஒரு ஒருத்தவங்க வந்து பத்து வருடமா காதலிக்கிறாங்க, திருமணம் காதலிச்சுட்டு வராங்க. அவங்க ஏன் சார் பத்து வருஷமா ஏன் பா காதலிச்சுட்டு வர, ஏன் கல்யாணம் பண்றது? இல்லை சார் எனக்கு ரெண்டு சிஸ்டர் இருக்கு, அவங்கள நான் படிக்க வைக்கணும். சரி பொண்ணுகிட்ட கேட்டேன்னா எனக்கும் வந்து ரெண்டு தம்பிங்க இருக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கையை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இவங்க வராங்க. கரெக்டா பத்து வருஷம் கழிச்சு திருமணம் பண்றாங்க. இது உண்மையில நடந்தது, நிறைய நடந்திருக்கு, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. எட்டு வருஷம் கல்யாணம் பண்ணி மூணே மாசத்துல டைவர்ஸ் பார்த்திருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்ப அந்த எட்டு வருஷம் அவங்களுக்குள்ள புரிதல் இல்லையா? என்னன்னா அந்த எட்டு வருடம் அவங்க எந்தெந்த ராசி, அவங்க என்ன ராசியை கூட இல்லாம இருக்கலாம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா கும்ப ராசியா இருக்கலாம் பெண்ணு, ஆண் வந்து சிம்ம ராசியா இருக்கலாம். சரி, சூரியன் சனி செட் ஆகாது. இப்ப இவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த ஈர்ப்புல இவங்க திருமணம் காதல் வந்து பண்ணிக்கிட்டே வருவாங்க. அந்த தாலின்றதை கட்டும் போதுதான் இவங்களுக்குள்ள அந்த கணவன் மனைவி உறவுன்றது ஒட்டி கொள்ளுது. அப்பதான் ஆரம்பிக்கும் பிரச்சனை. ஒரு சிலவங்களுக்கு மரணமே நிகழும். அது முடிக்கும் இதுதான் என்ன கேட்பாங்க, ஏழு வருஷம் நல்லா தானே சார் இருந்தார் எங்க வீட்டுக்காரு, தாலி கட்டி குழந்தை பிறக்கிறதுக்குள்ளே இறந்துட்டாரு சார், எப்படி சார் இது அப்படின்னு. அதுதான் நான் சொல்லுவேன். அப்ப அந்த நீங்க கிரகங்களை வந்து ஒன்னா ஆக்கிக்கிறீங்க, ரெண்டு கிரகங்களுக்குள்ள தொடர்பு ஏற்பட்டுருது. அப்ப அது வந்து தோஷமாக மாறுது. தோஷமாக மாறும்போது இது வந்து கண்டிப்பா இவங்களுக்கு பிரிவினைகளையோ துர்மரணமோ ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குமா. இதுதான் அந்த தாலி கொடின்றது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி கட்டுற நேரம், இதெல்லாம் நம்ம முகூர்த்தம் நம்ம சொல்றோம் இல்லையா, சாந்தி முகூர்த்தம், திருமணம் பார்க்குறோம், மாங்க இதுக்கு பார்க்குற சாந்தி முகூர்த்தம் எல்லாமே அந்த அந்த கணக்குப்படி முகூர்த்தம் முன்னோர்கள் வந்து நிறைய கணக்குகளை போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா இப்ப யாருமே அதை பின்பற்றுறது கிடையாது.
ஒரே ராசியில இருக்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பண்ணினவங்களுமே பார்த்தோம்னா உம் குலதெய்வம் கோவில்ல போய் ஒரு வாட்டி தாலி கட்டிட்டு அதை கலட்டிட்டு மறுபடியும் கட்டினா அந்த தோஷம் போயிடும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க பிரிஞ்ச சம்பவங்களும் இருக்கு.
ம். ம்.
இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது ஒரே ராசியில ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா, இப்ப ரிஷப ராசி எடுத்துங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ரிஷபராசியுடைய இது என்னன்னா பாத்தீங்கன்னா விலங்கு என்னன்னு பாத்தீங்கன்னா காளை. காளை வந்து ஒரு காலையும் போகும், ரெண்டு காலையும் போகும், புரியுதுங்களா? அப்ப ரிஷபராசியில கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்டா பண்ணலாம். அவங்க நட்சத்திரம் மாறி இருந்தா நல்லது. ரிஷபம்ல வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை வரும், ரோகிணி வரும், மிருகசீரிஷம் வரும். இப்ப இந்த நட்சத்திரம் மாறி மாறி பண்ணாங்கன்னா பண்ணலாம். ஆனா ஏன் நாங்க சொல்றோம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா, இப்ப இவங்களுக்கு வந்து ரிஷபராசிக்கு ஏழரை சனி வந்ததுன்னா இப்ப மனைவிக்கும் ஏழரை சனி நடக்கும், கணவனுக்கும் ஏழரை சனி நடக்கும், தசாபுத்திகள் தான் மாறும். அப்ப அந்த சனியோட அந்த ஏழரை வருஷமும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி குரு பயிற்சி வந்ததுன்னா அஷ்டமத்து குரு, எட்டுல குரு வந்ததுன்னா ரெண்டு பேருக்குமே குரு நடக்கும். அப்ப அவங்க நல்லா இருப்பாங்களா? நல்லா ஒழுங்கா வந்தா நல்லா இருப்பாங்க. கஷ்டம் வந்தா ரெண்டு பேரும் ஒரே டைம்ல கஷ்டப்படுவாங்க. இதுக்குதான் மாறி மாறி பஞ்சமம், கேந்திரம், நாலாம் இடம், அஞ்சாம் இடத்துல ராசியை பார்த்து கல்யாணம் பண்ணணும். இப்ப இவங்களுக்கு எட்டுல குரு வரும்போது மனைவிக்கு வந்து ஏழுல குரு வரும். அப்ப அவங்களுடைய இது வந்து இவங்களை காப்பாத்து. இதுக்குதான் ஒரே ராசியில கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம்.
ஆனா லவ் மேரேஜ் பண்ணிக்கிற எல்லாருமே ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்றது இல்ல, அவங்க கூட லைஃப் லாங் ஒன்னாதான் சேர்ந்து இருக்காங்க. அது எப்படி சார்?
எங்க அம்மா அப்பா லவ் மேரேஜ் தான், ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அதாவது விதி அவங்கள அப்படி சேர்த்து வைக்குது.
அப்போ விதி என்னவோ அதுதான் நடக்கும், ஜாதக கணிப்புப்படி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும்.
விதியோட பலன்ல கரெக்ட் அப்படின்னு கிடையாது. அந்த விதி தான் இவங்களை இந்த ஜாதகத்து கூட இந்த ஜாதகத்தை சேர்த்து வைக்குது. அந்த விதி தான் வந்து இவங்க சேரக்கூடாத கணவன், விட்டுட்டு போற கணவன், குடிகார கணவன், வேற நிறைய பெண்களோட தொடர்புடைய கணவனை வந்து சேர்த்து வச்சு பிரிச்சு விடுது. இது அவங்களுடைய கர்மா கணக்குல தான் வர்றது. கர்மான்றது உண்மையிலே உண்டு, ரொம்ப சக்தி உள்ளது. அதை நம்ம தான தர்மங்கள் மூலியமா, இறை வழிபாடு மூலியமா தான் நம்ம வந்து அதை குறைக்க முடியும். கர்மாவை குறைக்க முடியுமான்னா கண்டிப்பா முடியும். கர்மா ஒன்றும் பெரிய விஷயம். கர்மகாரகன் யாரு? சனி பகவான். சனி பிரீதி செய்யுங்க, பைரவருக்கு தானம் பண்ணுங்க, காகாக்கு எள்ளு சாதம் வைங்க. சோ அப்ப வைக்கும்போது அந்த சனியுடைய பாதிப்பு வந்து கர்மாவுடைய பாதிப்பு குறைய ஆரம்பிக்கும். தானங்கள் மூலியமா மட்டும்தான் கர்மாவை குறைக்கலாம்.
பொதுவா திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது எத்தனை பொருத்தங்கள் கண்டிப்பா இருக்கணும்? எது முக்கியமான பொருத்தம்?
ரெண்டு பொருத்தம் போதுமா? ரெண்டு பொருத்தம் போதும். என்ன பொருத்தம் படிக்கும்? ஆமா, ரெண்டு பொருத்தம் போதும். பத்துல பத்து பொருத்தம், ஏழு பொருத்தம், எட்டு பொருத்தம்லாம் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தின பொருத்தம், ரெண்டாவது கண பொருத்தம், மூன்றாவது மாகேந்திரம், நான்காவது ஸ்திரீ தீர்க்கம், அஞ்சாவது யோனி, ஆறாவது ராசி, ஏழாவது ராசி அதிபதி, எட்டாவது வசிய பொருத்தம், ஒன்பதாவது ரஜு, பத்தாவது வேதை. சோ இந்த பத்து பொருத்தங்கள்ல அஞ்சு பொருத்தங்கள் முக்கியமான பொருத்தமா நாங்க பாக்குறோம். என்னென்ன பார்த்தீங்கன்னா தின பொருத்தம். தினம்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள டெய்லியும் சண்டை இல்லாம ஓடுறது. அடுத்தது கணம். கணம்ன்ற மனம், மனம் ஒத்து போகுது. இப்ப எனக்கு ஒரு தப்பான விஷயம் பிடிக்காதுன்னா உங்களுக்கு தப்பான விஷயம் பிடிக்கும். அப்போ உங்களுக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் என்ன வரும்? ரெண்டு பேருக்குமே பிரச்சனைகள் வரும். இதுதான் கண பொருத்தம். அடுத்தது ஐந்தாவது யோனி. யோனி வந்து தாம்பத்திய நிலையை குறிக்கிறது. இப்ப வந்து எப்படி நம்ம சொல்றதுன்னு பார்க்க போனீங்கன்னா, மான் இருக்கு. மான் வந்து அனுஷ நட்சத்திரம்னு வச்சுங்களா, சித்திரை வந்து புலி. சோ இந்த மானும் புலியும் சேர்ந்தா என்ன ஆகும்? சண்டை போடும், ஒண்ணு ஒண்ணு அடிச்சுக்கும், செத்து மான் செத்துரும்.
சண்டை போடும்.
சோ அப்ப அவங்களுக்குள்ள அந்த தாம்பத்திய உறவு இருந்தா எப்படி வம்சம் விருத்தி ஆகும்? அதனாலதான் அந்த அஞ்சாவது பொருத்தத்தை நம்ம பார்க்கணும். அடுத்தது ரஜ்ஜு. ரஜ்ஜுன்றதுதான் மாங்கல்யம், ஒன்பதாவது பொருத்தம். ஃபர்ஸ்ட் நான் மூணு பொருத்தம் சொல்லுவேன். அதாவது சொந்தத்துல அந்த காலத்துல கல்யாணம் பண்ணு, இப்ப கேள்விப்பட்டிருக்கலாமா, பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்குவாங்க. ஏன்னா பிரச்சனைகள் வரக்கூடாது. இப்ப நீ அந்த பொண்ணுக்கு பிரச்சனை பண்ணா அண்ணனுக்கு இங்க பிரச்சனை வரும். ஏன்னா அவங்க அதனாலதான் அந்த காலத்துல அதுக்கும் பொருத்தம் பார்ப்பாங்க. நானும் பொருத்தம் பார்த்திருக்கேன். என்னன்னா அந்த தம்பதிகளுக்குள்ள மூணு பொருத்தமாவது இருக்கணும். அதுலதான் வந்து ரெண்டாவது நான் குறிப்பா சொல்றது தினம் அல்லது கணம், ரெண்டாவது யோனி, மூன்றாவது ரஜ்ஜு. சோ அந்த மூணு பொருத்தங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பா கல்யாணம் பண்ணலாம். நிறைய பேர் சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்தவங்களா இருக்காங்க மூணு பொருத்தத்திலே. அதே ஒன்பது பொருத்தம் பத்து பொருத்தம்ல பிரிஞ்சவங்களும் என்கிட்ட இருந்திருக்காங்க. இதை மீறி கட்ட பொருத்தம்னு ஒண்ணு இருக்குது. அந்த கட்ட பொருத்தம் தான் ஏழாம் இடத்துல சனி, ஏழாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல செவ்வா, இதெல்லாம் நிர்ணயிக்கிறது தான் அந்த தோஷம்.
அது அப்படி இருந்தாலும் இந்த பத்து பொருத்தங்களும் அங்க வேலை செய்யாது.
ஆஹ் இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, ஜாதகம்லாம் பார்க்க வேணாம், நம்ம வந்து குலதெய்வம் கிட்டயோ கடவுள்கிட்டயோ பூ கட்டி போட்டு பார்த்துடலாம், பூ கட்டி போட்டு பார்த்துட்டு கடவுள் உத்தரவு கொடுத்தா நம்ம கல்யாணம் பண்ணிடலான்ற மாதிரி பண்றாங்க. அது எந்த அளவுக்கு?
அருமையான விஷயம் அது. அது வந்து அவங்க க கடவுள்கிட்ட சரணாகதி அடைஞ்சது. ஒருத்தர் ஜாதகமே பார்க்க மாட்டாருன்னு வச்சுங்களா, அவங்க வந்து தெய்வத்திட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிருப்பாங்க. எது எது கொடுத்தாலும் கடவுள் தான் கொடுக்குறாரு. அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தா, அவங்களுக்கு ஒரு இழப்பை கொடுத்தாலும், ஒருத்தன் ஒரு லட்ச ரூபாய் அடிச்சுன்னு போயிட்டாலும் அவங்களுக்கு கடவுள் தான் கொடுக்குறாரு. அவங்க வழிபடுற கடவுள் தான் சொல்லுவாங்க. இன்னும் அந்த கிராமத்துல திருவுள சீட்டுன்னு சொல்லுவாங்க. பூ போட்டு பாக்குறது எவ்வளவு நடந்திருக்குமா? பூ போட்டு நம்ம கரெக்டா சாமி இவருக்கு இந்த பெண்ணை எடுத்துக்கலாமா, எங்க மாமா பொண்ணை எடுத்துக்கலாமா, இல்ல தம்பி பொண்ணை எடுத்துக்கலாமான்னும் போது கரெக்டா சீட்டு வரும். கரெக்டா தம்பி பொண்ணை கல்யாணம் பண்ணணுவாங்க. கண்டிப்பா கல்யாணம். அவங்களுக்கு பொருத்தங்கிறதுலாம் தேவையில்ல. அதுதான் கடவுள்கிட்ட சரணாகதி. அந்த நவகிரகத்தையே மாத்திர சக்தி கடவுளுக்கு உண்டு இல்லையா? அப்ப அந்த கடவுள் தானே கொடுக்குறாரு. அப்ப நம்மளுக்கு ஜாதகமே பார்க்க தேவையில்லையே, அப்படி போயிடலாம். அதான் ஒருத்தவங்க ஃபாலோ பண்றதுதான்.
கல்யாணம் பண்ணும்போது அந்த பெண்ணுக்கான ஜாதகம் இருக்கும், அதை பார்ப்பாங்க, பையனுக்கான ஜாதகம் பார்ப்பாங்க. திருமணத்துக்கு அப்புறமா அவங்க வந்து ஒரு தொழில் தொடங்கணுமோ இல்ல அவங்க அவங்களுக்கு பர்சனலா ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா யாருடைய ஜாதகத்தை பார்ப்பாங்க?
ஆஹ் கரெக்டான கேள்விமா. என்கிட்ட வராங்க, கணவனுக்கு வந்து சனி தசை நடக்குது, பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர தசை நடக்குது. அப்ப அவங்க சொல்லுவாங்க, சாமி யார் நான் வந்து வச்சுக்கலாம், யாருடைய இதை நம்ம ப பண்ணலான்னும் போது நான் சொல்லுவேன், சரி இப்ப உனக்கு வேணாம்ப்பா, சனி தசை நடக்குது, சனி சரியில்லை, உன்னோட மனைவி பேர்ல தொழிலை தொடங்கு. மனைவி பேருக்கு சுக்கிர தசை நடக்குது, சுக்கிரன் உச்சத்துல இருக்கு, கண்டிப்பா உன்னோட தொழில் விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா வந்து அவங்களுக்கு நல்லா இருக்கும். இப்ப நம்ம அந்த நேரத்துல அந்த ஜாதகத்தை கண்டிப்பா நம்ம பார்க்கணும்.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தையுடைய ஜாதகத்தை தான் பார்க்கணும்.
ஜாதகம் வேலை செய்யும்
அந்த ஜாதகம் ஃபேமிலியில இருக்க எல்லாருக்குமே பேசுமா சார்?
கண்டிப்பாம்மா. ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அதாவது பாலினம் தான் மாறுது, கிரகங்களுடைய நிலை வந்து மாறாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆஹ் பையன் ஜாதகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும், ஆண் ஜாதகத்தை தான் பார்க்கணும், பெண் ஜாதகம் வேலை செய்ய சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணும். குழந்தை பிறந்தா யோகம், பையன் பிறந்தா கஷ்டம் அப்படின்றதெல்லாம் இன்னமும் இருக்கு. சொல்லுவோம் இல்லையா, நம்ம கிராமத்துல என்ன சொல்லுவாங்க, ஐயோ பொண்ணு பிறந்தா மகாலட்சுமி பிறந்ததுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா இந்த ஒரு இதுதான், பெண் பரு பொதுவா நல்ல இதுலதான் பிறப்பாங்கன்னு. அப்படிலாம் கிடையாது. எல்லாமே ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் வச்சுதான் நான் சொல்லுவேன்.
குழந்தைகள் வந்து அடுத்தடுத்து பிறக்கும் போது இப்படி ஒரு விஷயமும் சொல்றாங்க, பெரியவனோடது இப்ப பேசாது, சின்ன பையனுடைய ஜாதகத்தை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க.
உம் ஆமாமா, கண்டிப்பா.
அதுவும் உண்மை.
இந்த ரெண்டு ராசி கூட மூணாவதா ஒரு ராசி வந்து ஜாயிண்ட் ஆகுது இல்ல, அப்ப அந்த அந்த ராசியுடைய நிலையும் சேர்த்து தானே இவங்களுக்கு எல்லாமே நடக்கும். அது ரெண்டு மூணு குழந்தை பிறந்தாலும் மூணு குழந்தைய ஜாதகத்துல நாலு அந்த அஞ்சு பேர்த்தையும் சேர்த்து தான் அவங்களுக்கு யோகம் எல்லாமே நடக்கும். நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும்.
ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளித்ததுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.